வேளாண்மை சார்ந்துதான் எல்லாம் இருக்கு. உனக்கு பாலை வந்தான் தர்றான், முட்டை வந்தான் தர்றான், கறியை வந்தான் தர்றான், எல்லாமே வந்தான் தர்றான். அரிசி, பருப்பு, காய்கறி, கீரை எல்லாம். அப்ப அவன் ஏன் ஏழையா இருக்கான்? சாராயம் விற்கிறவன் கோடீஸ்வரனா இருக்கான், சிகரெட் தயாரிச்சு விற்கிறவன் கோடீஸ்வரனா இருக்கான். இவ்வளவு வரையும் வலிமையாக நின்று சண்டை செய்கிற துணிஞ்ச பிள்ளைகளே, எதற்கும் அஞ்சாத. சிறையா போட்டுப்பாரு, வழக்கா போட்டுப்பாரு, சண்டையாவா மோதி பார்ப்போம். அப்படி நிக்கிறவனே இந்த வருத்து வாரான்னா இன்னொரு தலைமுறை என்ன பண்ணுவான்? நம்ம பிள்ளைகள் எப்படி நின்று போராடும் நினைக்கிறியா? இந்த கொடிய சூழலை, இந்த ஊழல் லஞ்சம் ஊறி திளைத்த இந்த நிர்வாகத்தை, இந்த கேடுகட்ட நிர்வாகத்தை, தீண்டாமை, சாதிய இழிவு, மது, மத போதை, இந்த நிலத்தின் வளத்தை, மக்களின் நலத்தை கெடுக்கிற இந்த முறையற்ற நிர்வாகத்தை, இந்த கேடுகட்ட பணநாயகத்தை, இந்த இழிவான அரசியலை, வாழவே முடியாத சூழலில் இருக்கிற இந்த பூமியில் உங்கள் பிள்ளைகளை அப்படியே விட்டு விட்டு போகிறீர்களா? இந்த பொறுப்பை, இந்த கடமையை, இந்த சுமையை அவர்களுக்கு கையளிக்க போறீர்களா? இல்லை நீங்களே வென்று முடித்து உரிமை பெற்று விடுதலை பெற்று பெருமையோடு வாழ்கிற பூமியாக, வாழ்கிற இனமாக வைத்து அதில் உங்கள் பிள்ளைகளை விட்டு விட்டு செல்ல போறீர்களா? இதான் உங்களுக்கு முன்னாடி இருக்கிற கேள்வி.